ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நீங்கள் பார்க்குறது ஒரு அருமையான சூப்பரான ஹெல்த்தியான டிஃபனுங்க. இந்த வெள்ளை சோளம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து பொரி செஞ்சுருக்கேன். அந்த பொரியில் இந்த இட்லி செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும். குவிக்காகவும் செஞ்சுக்கலாம். அப்படியே எப்படி இருக்கும் தெரியுங்களா, அப்படியே உள்ள லேயர் லேயராக சொல சொலையா அவ்வளோ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். சாஃப்டாக அருமையாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சுக்கலாம். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நம்ம பொரி வறுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்து இந்த பாப்கார்ன் மிஷின்லேயும் செஞ்சுக்கலாம். பொரி விற்கிறாங்க, அந்த பொரி வந்து அதாவது இந்த வெள்ளை சோள பொரியை வாங்கிட்டு வந்து இதை செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப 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 கம்மியான விஷயம். சட்டுன்னு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹெல்த்தியான டயட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக ஒரு டிஃபனுங்க. இதுல வந்து எண்ணெய் வந்து நான் கடுகு கூட தாளிக்கல, கடுகு வந்து வறுத்து தான் போட்டிருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் நியூட்ரிஷனான ஒரு ஃபுட்டு. கண்டிப்பா நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நீங்கள் அருமையான ஒரு டிஃபன் பார்க்க போறீங்க. இதில் வந்து வெள்ளை சோளம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து இப்போ பொரி பண்ணியிருக்கேன் பாருங்க. இது மாதிரி பொரி பொரி செஞ்சுருக்கேன் நான். இந்த பொரி வந்து கிடைச்சா நீங்கள் அதையே வாங்கிக்கலாம், இல்லைன்னா இது மாதிரி நாம செஞ்சுக்கலாம். இப்போ நான் வெறும் வாண்லி வச்சிருக்கேன் பாருங்க. இப்போ நான் வந்து இதில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த ஒரு கப்பு முடிச்சு இது ரெண்டாவது கப்பில் இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இது மூணாவது அந்த ஒரு கப்பில் லாஸ்ட் போர்ஷனாக இது அடுப்பில் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு மேலே வாண்லியில் போட முடியாதுங்க. எப்படி என்ன செஞ்சாலும் உங்களுக்கு அதாவது வறுபடாது. அதனால நம்ம இந்த குவான்டிட்டிக்கு மேலே போடக்கூடாது. இப்போ இதை வந்து நாம வறுத்துக்கலாம். இப்போ வறுக்கும் போது இதை வந்து ஃபர்ஸ்ட் அடிசல் வந்து வாண்லி நல்லா சூடா இருக்கணும். இது மாதிரி திக்கான வாண்லி எடுத்துக்கோங்க. நீங்க வந்து மண் சட்டி இருந்தா கூட அதுல கூட வறுக்கலாம். கல்லுப்பு போட்டு அந்த சால்ட் போட்டு அதுலயும் போட்டு வறுக்கலாம் நீங்க. இல்ல உங்ககிட்ட பாப்கார்ன் மிஷின் இருந்ததுன்னா அதுலயும் நீங்க வறுத்து எடுத்துக்கலாம். இல்ல உங்களுக்கு எங்கேயாவது இந்த கா இந்த வெள்ளை சோள பொரி கிடைச்சது அப்படின்னா அதையும் நாம வாங்கி இந்த இட்லி செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்திங்க. இப்ப வந்து நாங்கெல்லாம் சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது இந்த வெள்ளை சோளம் வந்து இதை விட ரெண்டு மடங்கு பெருசா இருக்கும். எங்க அம்மா வந்து வாண்டில போட்டு அப்படி வறுக்கும் போதே பட பட படப்படன்னு வெடிக்கும். அதுல வந்து அவங்க இனிப்பு உருண்டை அதை வெள்ளைப்பாகு வச்சு அதுல கலந்து உருண்டை பிடிச்சு கொடுப்பாங்க. அதை வந்து மிக்சர் ஆட்டம் காரம் வச்சு நம்ம காரப்பொரி ஆட்டமும் செய்வாங்க. அது மாதிரி ரொம்ப டேஸ்டி, ஹெல்த்தியும் கூடாது. இப்ப நாம இது வறுத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இதை வந்து நாம சிம்லியும் இல்லாம ஹைலியும் இல்லாம மீடியமா வச்சிருக்கேன். அனல் இந்த அளவுக்கு தான் அனல் இருக்கணும். இதுக்கு மேல அனல் வைக்க கூடாது. ஏன் அப்படின்னா சட்டுன்னு உங்களுக்கு வறுபட்டுடும்.
பாருங்க, இது மாதிரி எல்லாமே நம்ம பொரிஞ்சிடும். இப்போ பொரிச்சதுமே நான் உங்களுக்கு மொத்தம் காமிக்கிறேன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த இந்த அளவுக்கு பொரிஞ்சிருக்கு. இப்போ நான் இதை வந்து அப்படியே முறத்துல கொட்டி அப்படியே நம்ம இப்படியே அசைச்சோம் ஆடிச்சோம் அப்படியே ஆட்டினோம் அப்படின்னா பொரியெல்லாம் மேலே நின்றுக்கும். ரொம்ப வந்து இந்த கீழே கொஞ்சம் கருகினா மாதிரி இருக்கிறது மட்டும் நீக்கிட்டு மற்றதை நம்ம மிக்சியில போட்டு பொடி பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்கறது வந்து இந்த வெள்ளை சோளத்துல செஞ்ச பொரி. இதுக்கு வந்து முந்தைய ஒரு வீடியோ ஷார்ட்டாக உங்களுக்கு காமிச்சேன் எப்படி வறுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து இந்த டம்ளர் அளவில் ரெண்டு டம்ளருக்கு எடுத்திருக்கேன், ஃபுல்லாக ரெண்டு டம்ளருக்கு எடுத்திருக்கேன். இப்போ வந்து நல்லா வெள்ளை சோளம் வந்து நல்லா முத்து முத்தா பெத்து பெருசு பெருசாக இருந்துச்சு அப்படின்னா இந்த போட்ட குவான்டிட்டிக்கு இந்த பவுலுக்கு வந்து ஒன்றரை பவுலுக்கு அளவுக்கு வந்திருக்கும். ஆனால் இது வந்து அந்த அளவுக்கு பொரியல. இப்போ இது மிச்சம், அதாவது நன்னியாக இருக்குது, இதுவும் வேஸ்ட் ஆகாது. நான் உங்களுக்கு கடைசியில் அது என்னன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் வந்து இதில் மிக்சியில் போட்டு இதை ரன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இதை வந்து நம்ம மிக் மிக்சியிலேருந்து இதை எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும், நைஸாக இருக்காது. அது வந்து கொஞ்சம் மரமரான்னு தான் இருக்கும், ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கும் கையில் தொடும்போது. இப்போ வந்து நாம் வறுத்தது வந்து இது மாதிரி இதில் சேர்த்துக்கலாமா அப்படின்னா சேர்த்துக்கலாம். ஆனால் என்ன அப்படின்னா ஒரு சின்ன இது என்ன அப்படின்னா, இப்போ பாருங்க, இதில் வந்து கொஞ்சம் ரோஸ்ட் ஆயிருக்கு இல்லைங்களா? இந்த ரோஸ்ட் ஆனது சிலருக்கு வந்து அந்த ஸ்மெல் பிடிக்காது. ஆனால் இது வந்து வறுத்துட்டு இந்த வறுத்ததை வந்து நம்ம மிக்சியில ரன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த அடிரசம் நிற்குது இல்லைங்களா? அப்போ வந்து அந்த அடிரசம் சாம்பார் அப்புறம் தயிரோட மோர் மிளகா உப்பு போட்டு அந்த மாவுல பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா பொரிமாவாட்டம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வந்து பொரிமாவு உப்புமாவாவும் நாம செய்யலாம். இதுலேயும் போட்டுக்கலாம், தப்பில்லை, கண்டிப்பாக இதுலேயும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இதுக்கு வந்து கோதுமை ரவை நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கோதுமை ரவை, வெள்ளை ரவை, அப்புறம் வந்து அந்த இந்த ரவை பெங்களூர்லேருந்து வரும் ஒரு ரவை அது, அப்புறம் வந்து அரிசி நோய் ரவை, அது எது வேணாலும் நாம போட்டுக்கலாம். இப்போ இதை விட வந்து இதில் மூணுல ஒரு பங்கு அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரை அரைக்கிறதுக்கு முன்னாடி போ இந்த வெள்ளை ரவை வெள்ளை சோளத்தை அளந்துக்கிறோம் இல்லையா, அது வந்து ரெண்டு டம்ளர் எடுத்தோம் அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம ரவை எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இதோட குவான்டிட்டிக்கு வந்து அது மாதிரி அது மிச்சம் ஆயிடுச்சுங்கிறதால நான் கொஞ்சம் கம்மி பண்ணி இது மாதிரி எடுத்திருக்கேன். பாருங்க, இதெல்லாம் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இதுல இதுக்கு தேவையான அளவு உப்பு, இந்த அளவு உப்பு போடலாம். இந்த உப்பு போட்டுட்டு பாருங்க, இதெல்லாம் நாம இதுல சேர்க்க போறோம்.
இப்போ கேரட்டு, துருவிய கேரட்டு, இது வந்து ஒரு நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். பாருங்க, கொஞ்சமாக இஞ்சி நல்லா சன்னமாக கட் பண்ணியிருக்கேன். நல்லா தண்ணியில் கொஞ்ச நேரம் போட்டு வச்சுட்டு இஞ்சியை வந்து இது மாதிரி சன்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்குது, அதனால இப்படி போடுறேன் நான். கட் பண்ண கருவேப்பிலை, அதே போல் கொத்தமல்லி, இதெல்லாம் போட்டுட்டு இப்போ நமக்கு வந்து கடுகு தாளிச்சு கொட்டிக்கலாம். இப்போ நான் வந்து வறுத்து எப்போவுமே ரெடியாக வச்சிருக்கிற கடுகு அதை இதில் போடுறேன். இப்போ வந்து நமக்கு ரவா இட்லி ஆட்டம் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, முந்திரி அதெல்லாம் வேணும்னாலும் தாளிச்சுக்கலாம். இப்போ நான் பாருங்க இதை வந்து ஜஸ்ட் வறுத்த க கடுகு வந்து இதில் போடுறேன் நான். இப்போ நம்ம தயிர் பாருங்க ரெடியாக இருக்கு. இப்போ இதை வந்து கொஞ்சம் அப்படியே சிலிப்பிக்கோங்க. இப்போ பாருங்க இந்த தயிரை நாம இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து புளிப்பு இல்லாமல் இருந்ததுன்னா பரவாயில்ல. இப்போ இது கொஞ்சம் கலந்து விடலாம். ஆனால் தண்ணி ப பத்தாது, இது பத்தாது, கொஞ்சம் தண்ணியும் விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டுடாதீங்க, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விடுங்க. அப்புறம் நம்ம கலந்து பார்த்துட்டு அப்புறம் வேணும்னா நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாம். நல்லா வாசனை கும்முன்னு இருக்கும். அந்த பொரி வறுத்து நம்ம போட்டிருக்கிறதால சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து ரவா இட்லி கன்சிஸ்டன்சிக்கு நம்ம மாற்றிக்கணும். நமக்கு நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு டிஃபனு, ஹெல்த்தியான டிஃபனாகவும் இருக்கும் கண்டிப்பாக. இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இந்த ரவை வந்து கொஞ்சம் ஊறுறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விடலாம், நம்ம மூடி வைக்கலாம். இதை ரொம்பவும் தண்ணி ஆக்கிடாதீங்க, அப்புறம் வந்து இட்லி வந்து தட்டை தட்டையாக போயிடும் நமக்கு. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு நம்ம இட்லி தட்டு இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபைவ் மினிட்ஸ் மேலே ஆச்சு. நம்ம ஊற்றின தண்ணி கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நாம இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல உப்பு பத்தலை கொஞ்சம், அதுக்கோசம் கொஞ்சம் உப்பு போட்டு கலந்து வச்சிருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு சிட்டிகை சோடா மாவு, ஈனோ சால்ட்டை எது உங்ககிட்ட இருக்கோ அது மாதிரி அது போட்டுக்கோங்க. பாருங்க, கொஞ்சமாக போட்டு ஒரு ட்ராப் தண்ணி விட்டுக்கலாம், ஜஸ்ட் அது மிக்ஸ் ஆகிறதுக்கு. இப்போ இது கலந்துட்டு நம்ம பிளேட்டில் எண்ணெய் பூசி இட்லி வைக்க வேண்டியது தான். வாசனை குமு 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 குமுன்னு இருக்குங்க. அந்த பொரியோட வாசனை நம்ம வறுத்து செஞ்சிருக்கிறதால அவ்வளோ நல்லா இருக்கு வாசனை. இப்போ இது பிளேட்டில் நம்ம செட் பண்ணிக்கணும்.
இப்போ இதில் வந்து நம்ம செட் பண்ணும்போது கொஞ்சம் கேரட் துருவி அந்தந்த கொஞ்சம் ஒவ்வொரு பிளேட்லையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு கூட வச்சோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்கறதுக்கு. எல்லாருக்குமே ஒரு டெம்டிங் வரும். ஏன் நான் வந்து அதை செய்யாமல் மொத்த கேரட்டையும் துருவினதை அதில் அப்படியே போட்டுட்டேன். எப்போவுமே இது நம்ம செய்யும் போது குக்கர் ரெடி பண்ணிட்டு நம்ம இட்லி பானையிலையோ எதில் வைக்கிறோமோ அதில் எல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணணுங்க. இட்லி தட்டில் ஊற்றணுங்க. அப்படி வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து ஒரு பத்து இட்லிக்கு வந்திருக்கு பாருங்க. இதில் வந்து மாவு கொஞ்சம் இருக்கு. இப்போ இது வச்சிடலாம். பாருங்க, தண்ணி சூடானதுமே அந்த புகை வரும் இல்லைங்களா, அந்த டைம்ல தான் நாம இட்லி பிளேட்ஸை இதில் செட் பண்ணணும். இப்போ இது ஸ்டீம் வந்த அப்புறம் பத்து நிமிஷம் நம்ம டைம் பார்த்துக்கலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது. நம்ம ஸ்டீம் கம்மி ஆகட்டும். அடுப்பு அணைச்சிருக்கேன், திறந்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை கொஞ்சம் குத்தி பார்த்துடலாம், செக் பண்ணிடலாம். பாருங்க, மாவு எதுவும் ஒட்டலை இல்லைங்களா. இப்போ நம்ம இது இறக்கி வைக்கலாம். கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ அது சூடாடுறதுக்குள்ள இப்போ நம்ம அந்த பொரிஞ்சு வராமல் இருந்தது இல்லைங்களா, அது எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதுலேருந்து நான் ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் மட்டும் எடுக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த இட்லி எல்லாம் இன்னும் இருக்கு நைட்டுக்கு, உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்கோசம் நான் இப்போ இதை செய்யறேன். இப்போ பாருங்க, மத்தியானம் வச்ச ரசம், இந்த அடி ரசம் போட்டு கலந்தோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எத்தனை பேருக்கு இந்த பொரிமாவை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நாக்கு ஊறுதுன்னு தெரியல. இது வந்து அப்படியே நிமிஷம் அப்படியே இழுத்துக்கும், இந்த ஈரம் மொத்தம் இழுத்துக்கும். இல்லைன்னா கொஞ்சம் நாம மாவு போட்டு கலந்துக்கலாம். இப்போ வந்து மிக்சி கொஞ்சம் எங்கள் வீட்டில் இடைஞ்சல் பண்ணிகிட்டே இருக்கு. வாங்கி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வருஷம் பக்கத்தில் ஆகுதுங்களா, கொஞ்சம் மக்கர் பண்ணுது. இப்போ அதனால இது இன்னும் கொஞ்சம் நைஸாக மெதிஞ்சிருக்கணும், மெதியலை. இப்போ இது நல்லா கட்டி ஆயிடும். நமக்கு எந்த வேணுமோ எப்படி வேணுமோ இதை அப்படியே எடுத்து சாப்பிடலாம். நல்லா கெட்டியாக செஞ்சுட்டு அல்வா வாட்டம் இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. இது இப்போ வந்து இன்னொரு மிக்சியில் இருக்கு, அந்த மிக்சியில் போட்டு பார்க்கணும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடலாங்க, சூப்பராக இருக்கும். இது வேஸ்ட் ஆகாது. அந்த நன்னி ஆட்டம் இருக்கிறது பொரியாதது வேஸ்ட் ஆகாது. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடலாம். இப்போ இட்லி எடுக்கலாம் பாருங்க, அப்படியே அழகா வரும்.
பாருங்க, ஒரு நிமிஷம் இன்னும் சூடு ஆறிச்சு அப்படின்னா இந்த ஒட்டாம செய்யாம அப்படியே சாஃப்டா சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா நீங்கெல்லாம் செஞ்சு பாருங்க. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ். இப்போ ஒரு பாட்டு பாடணுங்க. அந்த இட்லி வந்து ஒரு பாட்டு பாடும். என்ன பாட்டு பாடும்? அழகான பொண்ணு தான் அப்படிங்கிற பாட்டு இருக்கு இல்லைங்களா? அழகான இட்லி தான், சத்தான இட்லி தான், என்கிட்ட இருப்பதெல்லாம் ருசியும் சத்தும் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான பாட்டு பாடும். நீங்கெல்லாம் இதே பாட்டு உங்க வீட்ல இந்த இட்லி பாடும். கண்டிப்பா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you. This is from Sujatha Manoharan. Friends, உங்களுக்கெல்லாம் ஒரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு உங்களுக்கு ஒரு டிப்பு. இப்போ வந்து இட்லி வந்து மிச்சம் இருந்த மாவு மூணு இட்லிக்கு வந்திருக்கு. இப்போ இந்த பாத் இந்த இடத்துல வந்து எம்டியா இருந்தது அப்படின்னா வேகும் போது தட்டு உங்களுக்கு சாஞ்சிடும். அது மாதிரி இல்லாம இருக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு கப்ல தண்ணி வச்சு வச்சிடுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.